அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சுரக்காய் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சி கடுகு போட்டாச்சு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்குவோம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பல்லு பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம்.
வெங்காயம் வணங்கிட்டா துளியூண்டு லைட்டாக சொரக்காய்.
வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இப்போ சுரக்காய் போடுறோம்.
அடுத்தது தக்காளி, லைட்டாக புளி,
புளி. சுரக்காய் குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாங்க.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள், சாம்பார் தூள் போட்டுக்கலாம். காரம் பச்சை மிளகாய் காரம் இருக்குது, அதனால சாம்பார் தூள் போட்டுக்கலாங்க.
ம் ம்
தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா கிளறி விட்டு மூடி வைப்போம். எத்தனை விசில் விடணும்?
3 விசிலு. நம்ம காய் பெருசாக போட்டிருக்கிறோங்களா?
3 விசில். காய் கொஞ்சம் இதாக இருக்குது, தடிமனாக, அதனால் 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க.
ம்.
சுரக்காயை 3 சவுண்டு விட்டுங்க. நல்லா கடைஞ்சி எடுத்து கொத்தமல்லி தழை போட்டிருக்கு. சூப்பரான சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ ரசம் தாளிச்சுக்கலாங்க. ரசம் கலந்துட்டோம். புளி ரசம் தான் தாளிச்சுக்குவோம்.
கடுகு,
காஞ்சிருச்சு. கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு,
அடுத்து மிளகா, கறிவேப்பிலை, பூண்டு,
பூண்டு,
அடுத்தது பெருங்காயம்.
பெருங்காயம்.
ஒரு நேரம் வந்துட்டு அப்புறம் ரசம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா கம கமன்னு வாசம் வருங்க. வந்த உடனே
ரசப்பொடி,
ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ரசத்தாண்ட உண்டாண்டது உப்பு,
உப்பு. ரசத்துக்கு தேவையான உப்பு.
இப்போ ரசத்தை எடுத்து ஊற்றுறோம். இதுலயே நம்ம கொத்தமல்லி தழை எல்லாம் ஒன்றா இருக்குது.
புளியை கரைச்சி புளியும் கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். அது போட்டுக்கலாம். ரெண்டு கறிவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாங்க. ஒரு கொதி விட்டு எடுத்துடலாம். புளி ரசம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு ரசமாக இருந்தால் நுர கட்டணுன்னு எடுத்துக்கோங்க.
உண்டானது தண்ணி.
தண்ணி கலந்துட்டு டேஸ்ட் பாருங்கள். கரெக்டாக இருந்ததுன்னா சரி, ஓகே.
ஓகே. ஓகே.